ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வர்ற அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் வர்றது ரொம்ப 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 விசேஷம். சரிங்களா? இது வந்து கோடியில் ஒரு நாள் புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், பணத்துக்கான நாள். அப்படிப்பட்ட அந்த வெள்ளிக்கிழமையில அந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. நான் சொல்ற ஒரு எளிய உணவை, எளிய உணவு தான், இதை வந்து பசுமாட்டுக்கும் பசுமாட்டுக்கோ இல்லை காளை மாட்டுக்கோ மாடுகளுக்கு இதை வந்து நீங்க தானமா கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, அனைத்து மங்களகரமான விஷயமும் சரி, உங்க வீட்டுல பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியும். உங்க வாழ்க்கையில பணமும் தங்கமும் அதே மாதிரி சொத்துக்களும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு நிரம்பி வழியும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாட்களெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து அவங்க அந்த நாட்களோட பயனை தெரிஞ்சு நல்ல முறையில பயன்படுத்திட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில கோடீஸ்வரங்களா இருக்காங்க. சில சில பேர் வீட்டுல பணத்தை கையால எண்ண முடியாம மெஷின் வச்சிருக்கிறாங்க. மெஷின் வச்சு பணத்தை எண்ணக்கூடிய வீடு நான் எத்தனையோ விட பார்த்துருக்கிறேன். அவங்கெல்லாம் இந்த ஆயுத பூஜை, விஜயதசமி, சரிங்களா, இப்படிப்பட்ட நாள், பௌர்ணமி, அதுக்கடுத்து பிரதோஷம், சஷ்டி விரதம், அதே மாதிரி சதுர்த்தி விரதம், ஏகாதசி விரதம், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கடவுளை வந்து சரியா வழிபடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து அவங்க வீட்டை சூழ்ந்து நிற்கும். அவங்க எப்ப அவங்க செய்யற சின்ன முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். மிகப்பெரிய பத்து மடங்கு இருபது மடங்கு வருமானத்தை கொடுக்கறதால அவங்க வாழ்க்கையில வந்து தொட்டதெல்லாம் வெற்றி. சரிங்களா? அவங்க வந்து எந்த ஒரு தொழில் இல்லை, பல தொழில் பண்ணாலும் அவங்க அனைத்துலையுமே வெற்றி பார்க்குறாங்க. எதுலையுமே அவங்களுக்கு நஷ்டம் வந்தது கிடையாது. சரிங்களா? யார் யாருக்கும் நஷ்டம் வரும், அவங்களும் அவங்களுக்கு வரவே வர. ஏன்னா கடவுள் அவங்க கூடவே இருப்பாங்க, அதிர்ஷ்ட தேவதை அவங்க கூடவே இருந்து அவங்க செய்கிற சிறு முயற்சியும் பெரிய வெற்றியை மாற்றி மிகப்பெரிய கோடீஸ்வரம்லாம் வச்சிருக்கு. அப்படிப்பட்ட நாளைய தினம் இந்த சரஸ்வதி பூஜை ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கும். நான் சொல்ற அந்த எளிய பொருளை நீங்க மாடுக்கு தானமா கொடுங்க. அது பசு மாடா இருக்கட்டும், காளை மாடா இருக்கட்டும், அந்த மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது மகாலட்சுமி தாயார் வந்து அந்த மா மாட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க. அதுக்கு நம்ம நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகிழ்வாங்க மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் கொடுத்த மாதிரி. அதனாலதான் கோயிலெல்லாம் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க தெரியுமா? பிரசாதம் வந்து வரப்போற பக்தர்களாக கொடுக்கல. எதுக்கு வந்து பேசிக்காக பிரசாதம் கொடுப்பாங்கன்னா, அந்த நம்ம நம்ம வணங்குறோம் இல்லையா கடவுள், அவர் வந்து எந்தாவது ஒரு பக்தர்கள் ரூபத்திலேயோ இல்லாத வேற ஒரு உயிரினத்து ரூபத்திலே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவாங்க, சரிங்களா? வாங்கி சாப்பிட்டாலே நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய செல்வ வளம் வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். நம்ம என்ன கேட்குறோமோ அதை விட பன்மடங்கு நமக்கு நன்மை நடக்கும். அப்படிப்பட்ட நீங்க பசு மாட்டுக்கோ இல்லை எந்த மாட்டுக்கா இருந்தாலும் நான் சொல்ற இந்த உணவை மட்டும் நீங்க கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை தடைகளும் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை சொல்றேன். அவர் வந்து பசுமாட்டுக்கு இந்த உணவை வந்து அவர் வந்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்தார். சாப்பிட கொடுத்த அடுத்த நாளிலேருந்தே அவருக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம். இன்னைக்கு வந்து அவர் நல்ல முறையில் இருக்கார், சூப்பராக இருக்கார். அந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும், சரிங்களா? ஒருத்தர் வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவர் வந்து கணவரும் மனைவி ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. வெளிநாடுனா அவருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிட்டுது. கணவர் மனைவி குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அது வந்து இந்த நைஜீரியான்னு ஒரு கண்ட்ரின்னு வச்சுங்களேன். நைஜீரியா அந்த அந்த நாட்டு பேர் வந்து நைஜீரியா. அங்கே போனதும் ஒரு ரெண்டு வருஷம் வந்து நல்லா சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு மாதம் எவ்வளோனா ஒரு ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம்னு வச்சுக்கலாம் ஒரு மாதம் சம்பளம். குடும்பத்தோட போயிட்டாங்க, வீடுலாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து நல்ல முறையில் சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணிடுறாங்கன்னா சம்பளமே சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஒரு மூ மூணு லட்சம் மாதம் சம்பளம்னா ஒரு லட்சம் மட்டும் தராங்க. ஒரு ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு ஒரு லட்சம். பட் அந்த செலவுக்கு தான் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவுலேயே போயிடும், மீதி நாற்பதாயிரம் தான் மீறும். இந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து ஒரு ஒரு லட்சம் மட்டும் தராங்க. தரோம், இருங்க இருங்க இருங்க, இப்போ க கம்பெனி கொஞ்சம் லாஸ்ல போகுது, எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோன்ட்டு இந்த மாதிரியே பண்ணுறாங்க. இவங்களும் நாலு வருஷம் அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, மனைவி சரி, அப்புறம் அவங்க அப்புறம் இங்கேருந்து வீட்டிலேருந்து அப்பா அம்மாலாம் ஃபோன் பண்ணுவாங்கல்ல, டேய் அங்கே சம்பளம் கொடுக்கலாம் வந்துட்டு போப்பா, எதுக்கு வீணா அங்கே இது பண்ணிங்கன்னா அவங்க அங்கெல்லாம் அங்கே நம்ம என்ன பண்ண முடியும், சம்பளம் கொடுக்கலாம், நம்ம என்ன போராட்டமாக பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது வெளிநாட்டில் போய் வந்துருப்பா அப்படின்றதும் சரின்ட்டு இவங்களை வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு சம்பளம் தரணும். அதாவது மாதம் மூணு லட்சம் ஒரு மாதம், ஆனால் மாதம் மாதம் ஒரு லட்சம் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களா. மீதி ரெண்டு லட்ச ரூபா இது பண்ணி அப்படியே நிற்கிது, அதுவே கோடி தாண்டி நிற்கிது. அப்போ என்ன ஆகுதுன்னா அப்புறம் அவங்க வந்துடுறாங்க, இது மேலே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுறாங்க. வந்த பிறகு அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்து அவங்களுக்கு வந்து அந்த சிப்ஸு முறுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பாக்கெட் போட்டு மற்ற கடைகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லாவே போகுது. நல்லா போனதும் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குறுகிய காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து மாதத்துலேயே நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ரீச் ஆகிறாங்க. இவங்களுடைய பொருள் வந்து அங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறுது. உடனே அவங்க ரெண்டு அந்த அவருக்கு என்ன ஒரு ஆசைனா, நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும், நம்மளுடைய பேர் தான் எல்லாமே தெரியுது, நம்ம அந்த பேர்லேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பித்தா நல்லா வியாபாரம் போகும்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்ததும் என்ன ஆகுதுன்னா நல்லா சேல்ஸ் ஆகுது, நல்லா சேல்ஸ் ஆகுது. கார் வாங்கிடுறாங்க. அதாவது அந்த வெளிநாட்டில் வந்து ப பணம் பிடிச்சிட்டாங்க இல்லையா, அந்த சம்பளம், அந்த சம்பளம் வந்து அதை வந்து இவங்க எதிரே பார்க்கல, அது போனால் போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்ல வருமானம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க இவங்க கடையில். சிப்ஸ் போடுறது, கடை கடையாக கொண்டு போய் போடுறாங்க, அது ஒன்று. அது இல்லாமல் பெரிய சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவும் நல்லா போகுது. நல்லா கார் வாங்கிட்டாங்க, பெரிய வீடும் வாங்கிட்டாங்க. ஆனால் கடனும் இருக்குது, ஒரு ஒரு கோடி அளவுக்கு கடனும் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, இவங்க கடை வந்து ஒரு நாள் திருடு போயிடுது. திருடு போயிடுதுன்னா கடை உள்ள இருக்கிற பொருளை எல்லாம் ஒரே நைட்டில் எல்லாத்தையும் அள்ளின்னு போயிடுறாங்க. திருடர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த கடையில் இருக்கிற எல்லா பொருளுமே எல்லாமே அரிசி மூட்டையை தவிர எல்லாத்தையுமே திருடிட்டாங்களாம். பருப்பு கிருப்பு முறுக்கு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்னலாம் இருக்கும், எவ்வளோ பெரிய விலையந்த உணவுப் பொருள் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனால் அதுவே கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே இருக்கும், சரிங்களா. அதுக்கடுத்து வந்து அதுக்கு முன்னாலே இவங்க காரையும் திருடிட்டு போயிட்டாங்களாம். இந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் இந்த சூப்பர் மார்க்கெட்டை திருடு போன பிறகு இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களால. ஏன்னா வந்து கடன் ஒரு கோடி ஒன்றரை கோடி அளவு கடன் இருக்குது. உடனே திரும்ப நம்ம பொருள் வாங்கணும்னா பணத்தை கொடுத்தா பொருள் கொடுக்குறோன்றாங்களாம். அதுக்கடுத்து கடன் கொடுத்தவங்க வேற வந்து கடன் கடன் கேட்குறாங்க. ஏன்னா அந்த கடை திருடு போயிடுச்சு அப்படின்றதப்பே வந்து கடன்காரங்களாம் வந்து இது பண்ணுறாங்க. உடனே உங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நீங்கள் எதாக இருந்தாலும் நாங்கள் எங்கேயும் ஓடுற மாட்டோம், அங்கே தாங்க இருப்போம், எங்களுக்கு சொந்த வீடுலாம் இருக்குது, நாங்கள் வீட்டையாவது விற்று நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, ஒரு இடத்துல போயிட்டு தள்ளு வண்டியில் இட்லிலாம் சுட்டு விற்பாங்க இல்லையா, இட்லி தோசை அந்த மாதிரி கையேந்தி பவனம் அந்த மாதிரி போட்டு ஒரு கடையை வச்சுருக்கிறாங்க. அதுவும் நல்லா தான் போயிருக்கு. வர்ற கடங்கெல்லாம் நீங்கள் அங்கே வந்துருங்க, வீட்டுக்கெலாம் வராதிங்க, அங்கே வந்துருங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறவங்களாம் அங்கே வர வச்சு நாங்கள் தரங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஒரு நாள் வந்து இவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் வந்து அங்கேயே வச்சு படைச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சக்கரை பொங்கல் வந்து ரெண்டு மூணு மாடு வந்திருக்கு. மாடு வந்து இப்படி பார்த்துருக்கா. அவர் என்ன பண்ணுறாரு, சாமிக்கு படைச்சிட்டு சக்கரை பொங்கல் வந்து அந்த மாட்டுக்கு உணவாக கொடுத்துருக்காரு. அந்த மாடு வந்து உணவாக சாப்பிட்டுது. அடுத்த நாளே அடுத்த நாள் அதாவது இது வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நடக்குது. அடுத்த நாள் விஜயதசமி. விஜயதசமி அன்னைக்கு அவருக்கு வந்து அங்கே அந்த வெளிநாட்டில் அந்த பணம் நிலுவையில் இருந்தது இல்லையா, சம்பளம் பிடிச்சி நாலு வருஷம் சம்பளம் கொடுக்கலன்னு சொன்னா இல்லைங்களா, அந்த சம்பளம் அடுத்த நாளே கிரெடிட் ஆயிருக்கு. அதுவும் எவ்வளோ தெரியுமா, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கு மேலே கிரெடிட் ஆயிருக்கு. ரெண்டரை கோடிக்கு மேலே அவங்க வட்டியோட கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மாட்டுக்கு அவர் கொடுத்த அந்த உணவால் அடுத்த நாளே, அடுத்த விஜயதசமி அன்னைக்கே வந்து அவருக்கு எல்லா எந்த ஒரு முன் இன்ஃபர்மேஷனும் கிடையாது. உங்கள் சம்பளத்தை நாங்கள் போட போகிறோம்னு அவங்களும் சொல்லலை. அந்த மாதிரி சம்பளம் வந்துட்டுது. அதுக்கடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கடனெல்லாம் ஈஸியாக கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து இன்னும் வந்து அந்த கடையை நல்ல முறையில் பெரிய பெரு இதாக ஆரம்பித்து இன்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. சிப்ஸு, பலாப்பழ சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, இந்த மாதிரி அவங்க அங்கே இருக்கிற விவசாயிங்க கிட்டேருந்து அந்த பொருட்களை குறைவாக வாங்கி இவங்களே அதை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறாங்க. கொள்ளலாம். இன்னைக்கு வந்து ஐநூறு பேருக்கு மேலே உங்களுடைய கடைகளில் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கே பல லட்சம் வருமானம், சரிங்களா? இது எல்லாம் அந்த மாட்டுக்கு ஒரு அந்த சக்கரை பொங்கல் உணவாக கொடுத்த பிறகு நடந்த மிகப்பெரிய மாற்றங்கள். அதுக்கடுத்து அவங்க ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக கடை திறக்கிறாங்க. என்னைக்கு தெரியுமா திறக்கிறாங்க? விஜயதசமி அன்னைக்கு தான் திறக்கிறாங்க. எல்லாமே ஹோட்டல் வச்சிருக்காங்க, எல்லாமே துணி கடை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஏகப்பட்ட கடை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பல லட்சம் வருமானம் லாபமே வருது, சரிங்களா? அப்படிப்பட்ட சக்கரை பொங்கல் வந்து மாடுக்கு வந்து நீங்க உணவாக கொடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட பன்மடங்கு உங்களுக்கு நன்மை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி உங்க வீட்டு கதவை திறந்துட்டு உள்ள வருவாங்க. உள்ள வந்தாங்கன்னா பொண்ணும் பொருளும் போதும் போதும்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்தையும் நிரப்பி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் காணாம போகும், பணம் சேரும், பணம் தங்கும், பணம் பெருகும், பணம் வளரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சிறிய முயற்சியும் பெரிய லாபத்தை கொடுக்கும். சிறிய முதலீடும் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.